அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நாம் இ வரிசை எழுத்துக்களை எழுத கற்றுக்க போகிறோம். க, ங, ச, ஞ மேலே ஒரு கோடு மட்டும் போட்டிங்கன்னா அது இ வரிசை எழுத்துக்கள். ஓகேங்களா? ரைட். கி கி நீங்கள் வந்து ரொம்ப கீழே வரைக்கும் கொண்டு வரணுன்றதெல்லாம் கிடையாது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கீ இப்படி எழுதுவாங்க, அப்படியெல்லாம் கூட தேவையில்லை. கா போட்டு மேலே சின்னதாக ஒரு கோடு, கி. ஓகேங்களா? இந்த எழுத்தை கவனி. இந்த அளவுக்கு எழுதுனா கூட போதும். நீங்கள் கி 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 கி. நான் எப்படி எழுதுகிறேன் அப்படின்றத முதல்ல பொறுமையாக கவனிச்சுக்குங்க. இந்த லெசன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எழுதி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா போதும். அடுத்தது நீ எழுதும்போது சொல்லிக்கிட்டே எழுதணும், ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த சவுண்டு உங்களுக்கு நல்லா புரியும். ஞி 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 ஞி. அடுத்தது C C C C C. அடுத்தது ஞி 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 ஞி. அடுத்து டி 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 டி. கொஞ்சம் பெருசாக கூட நீங்கள் எழுதலாம். ஆனால் ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா அது மா மாதிரி ஆகிடும். கொஞ்சம் சின்னதாகவே அந்த டின்ற எழுத்தை நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்தது நீ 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 நீ. அடுத்தது தி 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 தி. எழுதும்போது கொஞ்சம் வேகமாகவும் எழுத முயற்சி பண்ணணும். அதே மாதிரி கையெழுத்து அழகாகவும் இருக்கணும். அடுத்தது நீ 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 நீ. அடுத்தது பி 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 பி. அடுத்தது மி, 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 மி. அடுத்தது இ, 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 இ. அடுத்தது ரி, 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 ரி. அடுத்து லி, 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 லி. அடுத்து வி, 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 வி. என்னோட கை எப்படி போகுது, எங்கேருந்து ஆரம்பித்து எப்படி முடிக்குதுன்றதை கவனிச்சிங்கன்னா கையெழுத்து கொஞ்சம் வேகமாக உங்களால் எழுத முடியும். வி. அடுத்தது ழி, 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 ழி. அடுத்து லி, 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 லி. அடுத்து ரி, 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 ரி. அடுத்து நி, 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 நி. ஓகே, நீங்களும் என்ன பண்ணணும், இதே மாதிரி மேலே மட்டும் ஒரு கோடு போட முயற்சி பண்ணுங்கள். கொஞ்சம் வேகமாக எழுதவும் ட்ரை பண்ணுங்கள். அதே சமயத்தில் கையெழுத்து கொஞ்சம் அழகாக இருக்கணும், ரொம்ப கோணலாக வேண்டாம். ஓரளவுக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும், ஸ்பீடாக எழுத முயற்சி பண்ணுங்கள். எழுதி எனக்கு அதை ஃபோட்டோ எடுத்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.